வணக்கம். இன்றைய தினம் பனையூரில் இருக்கக்கூடிய விஜய் மக்கள் இயக்கத்தில் விஜய் மக்கள் இயக்கத்தின் ஆலோசனை கூட்டமானது இன்றைய தினம் நடைபெற்றது. குறிப்பாக பனையூரில் உள்ள அலுவலகத்தில் காலை ஒன்பது மணி முதல் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் வந்திருந்தனர். அவர்களின் கருத்துக்களை கேட்டறிந்தார். குறிப்பாக நடிகர் விஜய் அவர்கள் நேரடியாகவே அங்கு வருகை தந்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்தார். குறிப்பாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு ஆலோசனை அளிக்கலாம் என்பது குறித்தும் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. அதே போன்று இன்னும் ஒரு மாத காலத்தில் விஜய் மக்கள் இயக்கமானது கட்சியாக பதிவு செய்யப்பட இருப்பதாகவும் தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே விஜய் மக்கள் இயக்கம் பல்வேறு பணிகளை முன்னெடுத்து வருகிறது. குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான அந்த மாதிரி நூலகம் அமைக்கப்பட்டது. இதை தாம்பரத்தில் விஜய் மக்கள் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் துவங்கி வைத்தார். அதே போன்று வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. தூத்துக்குடியில் நடிகர் விஜய் அவர்கள் நேரடியாக சென்று தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கியிருந்தார். இன்றைய தினம் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக அவர் தங்களுடைய ஆலோசனைகளை கேட்டறிந்தார். குறிப்பாக விஜய் மக்கள் இயக்கமானது அரசியல் கட்சியாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். விஜய் மக்கள் இயக்கம் பயன்படுத்தி வரக்கூடிய அந்த கொடியானது விஜய் மக்கள் இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ கொடியாகவும் மாறலாம் எனவும் தெரிகிறது. முதலில் கட்சியை பதிவு செய்துவிட்டு பின்பு யாருக்கு ஆதரவு அளிக்கலாம் என்பது குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. முன்னெப்போதும் இல்லாத வகையில் அரசியல் கட்சி குறித்து பல்வேறு ஆலோசனைகளையும் விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகளுக்கு நடிகர் விஜய் அவர்கள் வழங்கியிருக்கிறார். அதே போன்று மக்கள் பணிகளை செய்வதில் ஏதேனும் தடை ஏற்பட்டால் உடனடியாக தலைமைக்கு தெரிவிப்படுத்த வேண்டும் என்றும் அங்கிருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு ஆலோசிக்கப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக பல்வேறு கட்சிகளும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னெடுத்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது நடிகர் விஜய் அவர்களும் தனது கட்சி பணிகளை தீவிரப்படுத்தியிருக்கிறார். ஒருபுறம் GOAT greatest of all time என்று சொல்லக்கூடிய படத்தை படத்திலும் நடித்து வருகிறார். வெங்கட் பிரபு அவர்களின் இயக்கத்தில் இந்த படம் பணிகள் ஒரு புறம் நடந்து வந்தாலுமே கூட மற்றொரு புறம் விஜய் மக்கள் இயக்கத்தின் கட்சி பணிகளையும் தொடர்ந்து அவர் முன்னெடுத்து வருகிறார். குறிப்பாக விரைவில் தேர்தல் ஆணையத்தில் இந்த கட்சியை பதிவு செய்வதற்கான அனைத்து வித ஏற்பாடுகளும் அவர் செய்து வருகிறார். குறிப்பாக அனைத்து வித நிர்வாகிகளும் விஜய் மக்கள் இயக்கம் அரசியல் கட்சியாக மாறுவ மாறிய பின்பு அதில் அரசியல் ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள நிர்வாகிகள் தயாராக இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியிருக்கிறார். ஒரு மாத காலம் மட்டுமே இருக்கிறது. குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் மாதத்தில் நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிப்ரவரி அல்லது மார்ச் முதல் வாரத்தில் விஜய் மக்கள் இயக்கம் கட்சியாக பதிவு செய்யப்பட இருக்கிறது. அது குறித்த ஒரு விரிவான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. குறிப்பாக இரண்டு மணி நேரம் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டம் தற்பொழுது முடிவுக்கு வந்திருக்கிறது. விரைவில் அரசியல் கட்சியாக மாற இருக்கிறது. பல்வேறு அரசியல் விமர்சகர்களும் இது குறித்து தெரிவித்து வந்தனர். விஜய் அவர்கள் தொடர்ந்து அரசியல் கட்சியாக மாற்றுவதற்குத்தான் அனைத்து வித நடவடிக்கைகளையும் எடுத்து வந்தார். குறிப்பாக அவர் ப பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த பள்ளி மாணவர்களுக்கு முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளும் தொகுதி வாரியாக மூன்று மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் காசோலையானது வழங்கப்பட்டது. அதே போன்று மாணவர்களுக்கான அந்த மாதிரி நூலகம் அமைக்கப்பட்டது. அதே போன்று வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டன. இது போன்ற பல்வேறு மக்கள் நலப் பணிகளையும் அவர் முன்னெடுத்து வந்த சூழ்நிலையில் தற்பொழுது விஜய் மக்கள் இயக்கம் அரசியல் கட்சியாக உருவம் உருவாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கான பணிகள் ஒருபுறம் மறைமுகமாக நடைபெற்று வருகிறது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என தெரிகிறது. குறிப்பாக அவர் மதுரையில் ஒரு பொதுக்கூட்டத்தை அமைத்து இதற்கான அறிவிப்பை வெளியிடுவார் என தெரிகிறது. ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களில் திமுக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் மதுரையில் தான் பொதுக்கூட்டம் அமைத்து தனது கட்சி குறித்த அறிவிப்பை வெளியிட்டார். அதே போன்று அவர் குறிப்பாக தமிழகத்தின் மைய பகுதியாக இருக்கக்கூடிய பகுதி மதுரை. குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் விஜய்க்கு என்ற ஒரு பெரும் பட்டாளமே இருக்கிறது. அவரது ரசிகர்களை தொடர்ந்து விஜய் மக்கள் இயக்கத்தின் தொண்டர்களாக மாற்றுவதற்கு ஒரு குறிப்பிட்ட தகுந்த இடமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் மதுரையில் அரசியல் கட்சி ஆரம்பித்தவர்களுக்கு ஒரு திருப்பு முனையாக இருந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆஹ் தமிழகத்தின் மைய பகுதியாக இருக்கிறது. அனைத்து தரப்பு மக்களும் வந்து செல்வதற்கு வசதியாக இருக்கும். இதற்கான ஒரு மிகப்பெரிய கிரவுண்ட் பார்க்கப்பட்டு வருகிறது. அங்கு இதற்கான அறிவிப்பை அவர் அதிகாரப்பூர்வமாக வெளியிடுவார் எனவும் தெரிய வருகிறது.